அதற்கு மாற்றாக இந்த பொதுபல சேன தலைவர்களை அழைத்து அவரை வீட்டில தேத்தனி கொடுத்து சாப்பாடு கொடுத்து உங்களுடைய போராட்டம் நியாயம் என்று சர்டிபிகேட் கொடுத்ததே ரணில் விக்கிரமசிங்க அவர்கள். அதற்கு மாற்றாக இந்த பொதுபல சேன தலைவர்களை அழைத்து அவரை வீட்டில தேத்தனி கொடுத்து சாப்பாடு கொடுத்து உங்களுடைய போராட்டம் நியாயம் என்று சர்டிபிகேட் கொடுத்ததே ரணில் விக்கிரமசிங்க அவர்கள்.
இப்பொழுது இந்த பொதுபல சேனா உருவாக்கியது யார்? ஐக்கிய தேசிய கட்சி முன்னணி தலைவர்களோட பங்களிப்பு இருக்கு. அவங்களோட உதவியால நோர்வேட நிதி, அமெரிக்கன் நிதி, இந்த இதுகளுக்கு வந்து இந்த பொதுபல சேனா அத்த சோமதேர தேரர் அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்து நீங்க உங்களுடைய போராட்டம் நியாயம் என்று சர்டிபிகேட் கொடுத்ததே ரணில் விக்கிரமசிங்க. இப்பொழுது இந்த பொதுபல சேனா உருவாக்கியது யார்? ஐக்கிய தேசிய கட்சி முன்னணி தலைவர்களோட பங்களிப்பு இருக்கு. அவங்களோட உதவியால நோர்வேட நிதி, அமெரிக்கன் நிதி, இந்த இதுகளுக்கு வந்து இந்த பொதுபல சேனா அத்த சோமதேர தேரர் அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்து நீங்க உங்களுடைய போராட்டம் நியாயம் என்று சர்டிபிகேட் கொடுத்ததே ரணில் விக்கிரமசிங்க.
கேளுங்க, நான் யூஎன்பிக்கு அதை தேவையில்லை உங்களுக்கு. யூஎன்பி என்ன பண்ணீங்கன்னா நோ கான்பிடன்ஸ் மோசம். கடைசியா என்ன ரங்கா சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி செய்ய தெரியாத ஒரு லீடர்ஷிப் இருக்கு.
நீங்க அப்படி சொல்றேன்டா குடுக்க சார்பா நீங்க ஓட் பண்ணுன்னு சொல்லலையுமே முஸ்லிம் காங்கிரஸ்.
கேளுங்க, கேளுங்க.
உங்களோட ரணில் விக்கிரமசிங்க வந்து கடைசியா நாங்க எஸ்எல்எம்சி சந்திரிகையோட கவர்மெண்ட்டை டபுள் பண்ணி அவங்கள பிரட்டி கொடுத்து நான் புடி பிரைம் மினிஸ்டர் நான் உனக்கு ஆட்சி எலெக்ஷன்ல எல்லாம் செஞ்சு கொடுத்து ரங்கா அவர்களே அந்த கவர்மெண்ட் ஒரு 5 இயர்ஸ் கொண்டு இழுத்து போயிடாத அளவுக்கு தான் அவர் அரசியல் அறிவு இருந்துச்சு.
இது பழைய கதை, இது பழைய கதை
இல்ல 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 கேளுங்க கேளுங்க, சரியா கேளுங்க, நல்லா கேளுங்க.
டாபிக் கதை. சமுதாயத்துக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லுங்க.
என்ன செஞ்ச வந்து 2 வருஷமும் நேஷனல் எக்கானமி காய்ச்சி ஒழிய சமுத்திய இருந்த சமுத்தி 100% இருந்ததை 75% வெட்டினார். தொழில் வாய்ப்பு கொடுக்கறத எல்லா மினிஸ்டருக்கும் ஸ்டாப் பண்ணார். சரியா? டெவலப்மெண்ட் எங்களுக்கு நான் எம்பியா இருந்தேன், ஒரு 10 மில்லியன் கூட ஆளுங்கட்சி எம்பி, கொஞ்சம்
இவர் எவ்வளவு சொன்னாலும் கண்டினியூஸா கொழும்பு 6 லிமிட்ல அஞ்சு எலக்டரேட்டும் யூஎன்பி வெல்ற மக்களோட தீர்ப்பு அது.
ஆளுங்கட்சி எம்பி என்று ஒரு 10 மில்லியன் கூட காசு தரலறாங்க அவரு. அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த நாட்டு அடிமட்ட மக்களை பத்தி சிந்திக்காம ஒரு கனவுலகத்துல ஜோர்ஜ் புஷ்ஷோட அக்ரிமெண்ட் பண்ண போறேன், இந்தியன் கவர்மெண்டோட ஃப்ரீ ரேட் அக்ரிமெண்ட் பண்ண கனவுல மிதந்தார ஒழிய கடைசியா மக்கள் அவரை ஆட்சியை பிரட்டினாங்க. இப்பயும் கூட அவங்க பெரிய கனவுல மிதக்காங்க. அது
அதற்கு மாற்றாக இந்த பொதுபல சேன தலைவர்களை அழைத்து அவரை வீட்டில தேத்தனி கொடுத்து சாப்பாடு கொடுத்து உங்களுடைய போராட்டம் நியாயம் என்று சர்டிபிகேட் கொடுத்ததே ரணில் விக்கிரமசிங்க அவர்கள். இந்த ஐக்கிய தேசிய கட்சி உள்ள பின்னணி உள்ளவர்கள் தான் இந்த இவர்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்கு அடித்தளம் போட்டவர்கள்.
அப்பொழுது
நோர்வே இதை முடிச்ச நோர்வே
அவர்களை கைது செய்யாமல் இருப்பதும் இந்த ஐக்கிய தேசிய கட்சியா?
ஐக்கிய தேசிய கட்சி இதற்கான நடவடிக்கை எடுக்கிறது.
ஏன் அரசு கைது செய்யாமல் இருக்கிறது?
நான் சொல்ல வார என்னண்டா, இதை ஆரம்பித்தது ஐக்கிய தேசிய கட்சி. நோர்வே இவர்களுக்கு நிதி வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று மேற்கத்திய பல நாடுகள் அவர்களுக்கு உத்தியோகபூர்வ பயணங்களை ஏற்படுத்தி அந்த நாடுகள் சுற்றுப்பிரயாணங்களை ஏற்படுத்தி கொடு அதை ஆரம்பித்து வளர்த்து விட்டு விட்டு இன்று அதே ஐக்கிய தேசிய கட்சி எல்லாவற்றையும் செய்த ஐக்கிய தேசிய கட்சிக்கு இன்று சகோதரர்கள் நல்லவர்கள் என்று பேச வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஏற்கனவே அக்குர்ண சகோதரர் கேள்வி கேட்டால்
இன்னொரு
விஷயத்தை பத்தி உங்களோட தலைமை அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. இதே மாதிரி முஸ்லீம்கள் அதிக தெற்குல அதிகமா வாக்கெடுக்கிற ஐக்கிய தேசிய கட்சி கொழும்புல மட்டும் இல்லை, கண்டியில 3 ஆசனம், மற்றது இதுல புத்தளம் என பேருவலையில வென்றிருக்கிறாங்க. களுத்துறையில ஐக்கிய தேசிய கட்சிக்கு முஸ்லீம்கள் வாக்களிச்சு அந்த முஸ்லீம்கள் சம்பந்தமாக எந்த ஸ்ட்ராட்டஜியும் இல்லை. எந்த ஒரு இது சம்பந்தமாக இந்த பிரச்சனையை கையாள்வதற்கு ஈவன் ஜனாதிபதிகிட்ட அவங்களோட முஸ்லீம் எம்பி மாறிக்கிற சேர்மன் வந்து கபீர் காசி இந்த எம்பிசி மார் கூட்டிட்டு போய் இந்த நாட்டில் இருக்கிற முஸ்லீம்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றதுக்கு அவர் ரெடி இல்லை. ஏனென்றா அவர் ஆக பெரிய பசுத்தோல் போட்டிய புலி. எங்க சுரேஷ் அண்ணனுக்கு நல்லா விளங்கும் அவரை பத்தி. அவர் வந்து இந்த நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்களை எப்படி அவர் அதை காய்களை நகர்த்தி எப்படி பலவீனப்படுத்தணுமோ அதை அழகாக செஞ்சவர். புலிகளை பிளவுபடுத்துறதுல இருந்து இப்பொழுது இந்த பொதுபல சேனா உருவாக்கியது யார்? ஐக்கிய தேசிய கட்சி முன்னணி தலைவர்களோட பங்களிப்பு இருக்கு. அவங்களோட உதவியால நோர்வேட நிதி, அமெரிக்கன் நிதி, இந்த இதுகளுக்கு வந்து இந்த பொதுபல சேனா அத்த சோமதேவ தேரர் அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்து நீங்க உங்களுடைய போராட்டம் நியாயம் என்ற சர்டிபிகேட் கொடுத்ததே ரணில் விக்ரமசிங்க. இந்த ரணில் விக்ரமசிங்க பிரதர் கதைக்கிறார் இன்றைக்கு நல்ல தலைவர் என்று. இதே ரணில் விக்ரமசிங்க இருக்கும் பொழுதுதான் நாங்க 2002 ஆட்சியில பல முஸ்லிம்களுக்கு பல விதமான அநீதிகள் நடந்தது.
நான் சுரேஷ் மஞ்சள் ஒரு தொலைபேசி அழைப்பு.